சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
அதிமுக கூட்டணிக்கு விஜய் சென்றால் அரசியல் தற்கொலை பாதையாகும் என்பதால் அதிமுகவிற்கு விஜய் செல்ல மாட்டார் என்று மனிதநேய ஜனநாயக கட்சி தலைவர் தமிமுன் அன்சாரி மயிலாடுதுறையில் பேட்டியளித்துள்ளார். மயிலாடுதுறையில் திருமண நிகழ்வில் கலந்து கொள்ள வந்த மனிதநேய ஜனநாயக கட்சியின் தலைவர் தமிமுன் அன்சாரி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசும்போது, டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி தோல்வியடைந்திருக்கிறது, பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. இந்தியா கூட்டணி சுய பரிசோதனை செய்யக்கூடிய நிலையில்தான் இருக்கிறது. காங்கிரசும் ஆம் ஆத்மியும் இணைந்து தேர்தலில் போட்டியிடாததால் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. டெல்லியில் ஏற்பட்ட தோல்வி இந்தியா கூட்டணியில் தொடரக்கூடாது. வருகின்ற பீகார் தேர்தலில் இந்தியா கூட்டணிகள் அனைத்தும் இணைந்து தேர்தலை சந்திக்க வேண்டும். ஈரோட்டில் எதிரணி வேட்பாளர்கள் நாற்பத்தி நான்கு பேர் டெபாசிட் இழந்ததற்கு திராவிட மாடல் அரசுக்கு நன்றி தெரிவிக்கின்றோம். கட்சி ஆரம்பித்துள்ள நடிகர் விஜய் முழுமையாக களத்திற்கு வரவில்லை. விஜயின் அரசியல் நகர்வுகள் உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது. நடிகர் விஜய் தலைமையில் கூட்டணி என்று அறிவித்துள்ளார். எந்த கூட்டணி தலைமையையும் அவர் ஏற்கக்கூடாது. கூட்டணி கட்சிகளை அரவணைக்கும் தன்மை திமுகவிடம் உள்ளது. ஈரோட்டில் பணப்பட்டுவாடா நடைபெற்றது என்று சீமான் கூறுவதை ஏற்க முடியாது. அதிமுக போட்டியிடாத போது அந்த வாக்கு சீமானுக்கு செல்லவில்லை. தவளை தன்வாயால் கெட்ட கதையாக உள்ளது. பெரியாரை விமர்சித்தால் ஈரோடு மக்கள் சீமானை நிராகரித்துள்ளனர். தோற்ற விரக்தியில் பணநாயகம் என்று சீமான் பேசுகிறார். அதிமுகவின் கொள்கைக்கு முரணாக உள்ள பாஜகவுடன் கூட்டணி என்பதை மறைமுகமாக சொல்கிறார். அதிமுகவுக்கு வாழ்வா சாவா என்ற நிலையில் எந்த கட்சியையும் கூட்டணிக்கு அழைப்பார். அதிமுக அழைப்பை விஜய் ஏற்க வாய்ப்பில்லை. அதிமுக கூட்டணிக்கு விஜய் சென்றால் அரசியல் தற்கொலை பாதையாகும். விஜய் அதிமுகவிற்கு செல்ல மாட்டார் என்று நான் கருதுகிறேன். ஆனால் அரசியலில் எதுவும் நடக்கலாம். கல்விக் கொள்கையில் மத்திய அரசு தனது பிடிவாதத்தை கைவிட வேண்டும் என்று தெரிவித்த தமிமுன் அன்சாரி, திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் பிஜேபி ஆர் எஸ் எஸ் எதிர்பார்த்தது நடைபெறாது. இங்கு இந்து முஸ்லிம் ஒற்றுமையாக உள்ளனர். இரண்டு சமுதாயமும் அவரவர்களுக்கு உள்ள வழிபாட்டு இடத்தில் தங்கள் வழிபாட்டை தொடர வேண்டும். அங்குள்ள மக்கள் எங்கள் பிரச்சனையில் வெளிநபர் தலையிட வேண்டாம் என்று கூறுகின்றனர். திருப்பரங்குன்றம் தாசில்தாரை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று பேசினார்.
திமுக தலைமையிலான கூட்டணி என்பது இந்தியாவுக்கு ஒரு முன்னுதாரணமான ஒரு கூட்டணியாக இருக்கிறது. சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் கூட்டணிக்குள் இருக்கலாம், வரலாம், தவறில்லை. ஏனென்று சொன்னால் அதுதான் ஜனநாயகம்.
வெவ்வேறு அபிப்பிராயங்களை கொண்டவர்கள் தான் ஒரு கூட்டணியாக இணைகின்றோம். எனவே மாற்று கருத்துக்களை ஒருவருக்கொரு எதிரொலிப்பது என்பது தவறாக இருக்க முடியாது. அதை சகித்து கொண்டு அரவணைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை திமுகவிடம் இருக்கிறது என்பதை தொடர்ந்து நாம் பா பார்த்து வருகின்றோம். இன்னொன்று, இந்த திராவிட மாடல் அரசின் மீது பெரிய அளவில் எந்த ஒரு குற்றங்களோ அதிருப்திகளோ விமர்சனங்களோ இருப்பதாக தெரியவில்லை. கூட்டணி கட்சிகளும் கூட தங்களுடைய கோரிக்கைகளை விருப்பங்களை எதிரொலிக்கின்ற போது அதை அவற்றையும் அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த கூட்டணி வலிமையாக இருக்கிறது. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை இவர்கள் பெறுவார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.